Welcome to Ennudaiya Samayal. நான் இன்றைக்கு உங்களுக்கு எண்ணெயே இல்லாத, அதாவது ஃபுல்கா ரொட்டி, அதாவது சப்பாத்தி வேற ஃபுல்கா ரொட்டி வேற, ஃபுல்கா ரொட்டியோட டேஸ்ட் வேற, சப்பாத்தியோட டேஸ்ட் வேற. இப்போ நம்ம எண்ணெயெல்லாம் போடாம, நிறைய பேர் எண்ணெய் நிறைய யூஸ் பண்றீங்கன்னு சொல்றாங்க. ஆகையினால எண்ணெயே இல்லாம நான் இப்போ ஃபுல்கா ரொட்டி, சப்பாத்தின்னு சொல்லலாம், நம்மள சப்பாத்தி சொல்லுவாங்க, அதனால சப்பாத்தின்னு சொல்லலாம். பட் டேஸ்ட் டிஃப்ரெண்ட். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. நான் ரெண்டு கப் மாவு எடுத்துக்கிறேன். இது டஸ்ட் பண்றதுக்கு. இப்போ உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போறோம், கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பிசைய போகிறோம். குயிக்காக நான் ஒன்றும் போட மாட்டேன், போட வேண்டாம். ஸோ இதை பிசைஞ்சு எடுத்துக்கிடும். பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் என்ன பண்ணணும், நல்லா இப்படி செய்யணும். ஏற்கனவே நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இப்படி நல்லா இந்த மாதிரி பிசையணும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி பிசையணும். அப்படி பிசையும் போது தான் ஒரு நல்ல ஒரு ஃபுல்காவோ சப்பாத்தியோ உங்களுக்கு கிடைக்கும், எண்ணெய் இல்லாட்டாலும். இப்போ இது நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ நான் ஊற வைக்கலை, ஆனால் ஊற வைக்கலாம். நீங்கள் நீங்கள் எண்ணெய் கலந்துக்கோங்க, வேணா நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. இப்போ நான் செய்யலை, ஆகையினால இப்போ இப்போ நம்ம உருட்ட போகிறோம். இப்போ இப்போ அதாவது கொஞ்சம் குறைவாகவே இப்போ மாவு எடுத்துக்கிடணும். இதுக்கு சப்பாத்திக்கு நீங்கள் பெருசாக எடுத்துக்கலாம், இதுக்கு கொஞ்சம் குறைவாக கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கணும். எடுத்துட்டு இந்த மாதிரி நல்லா இது பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் டஸ்ட் லைட்டாக எவ்வளோ வேணுமோ அவ்வளவு. இப்போ முதல்ல ஃப்ளாட் பண்ணிக்கிடுவோம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் நான் லாஸ்ட் டைம் சொல்லி கொடுத்தேன். லைட்டாக இப்படி இந்த சைடு உருட்டணும். இப்படி இது கொஞ்சம் மெல்லிசாக இருந்தால் பரவாயில்ல, ஆனால் சைடே தான் உருட்டணும். இப்படி உருட்டி இது ஃபுல்கா நான் பண்ணுறது, அது வேணாம், நம்ம சப்பாத்தின்னு சொல்லுவோம். இப்போ இவ்வளோ போதும். இப்போ நான் தவாவை, அதாவது பேனை ஹாட்டாக வச்சுருக்கிறேன். இப்போ இதில் போடும். இப்போ பேனை ஹாட்டாக வச்சுக்கோங்க. ஹாட்டாக வச்சுட்டு நல்லா ஹாட்டாக இருக்கணும், போடணும். இந்த மாதிரி தவாவை நீங்கள் யூஸ் பண்ணும்போது அது என்ன ஆகும், ஸ்டிக்கி ஆயிரும். லைட்டாக வேணா நீங்கள் எண்ணெய் தடவிக்கோங்க. ஸோ இது வந்து இப்போ கொஞ்சம் கீழே லைட்டாக பபுள் வரும், அல்லது லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகும். வெந்துக்கிடட்டும்.
லைட்டா நல்லா ஹை ஸ்பீட்ல. இன்னொன்று ரொம்ப ஸ்டவ்வை பொறுத்து இருக்கு. சில ஸ்டவ்வுகள் வந்து பேனு நல்லா ஹாட்டா இருக்கணும். சில ஸ்டவ்வுகள் வந்து ரொம்ப தீ வரும். அதுல வந்து கொஞ்சம் மீடியமா வச்சுக்கோங்க. அதுக்காக இப்போ இது இவ்வளவு வெந்தது போதும். இப்போ கீழே உள்ள சைடு நல்லா வேகணும் நல்லா. ஏன்னா நம்ம இப்போ நான் இது வந்து டைரக்டா நம்ம இந்த பர்னர்ல வைப்பேன் நான். நீங்க இந்த மாதிரி ஜாலி கூட வாங்கிக்கிடலாம். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் வேகட்டும். கீழே கீழே வெந்துக்கிடும் இந்த மாதிரி வெந்துக்கிடணும். வெந்ததுக்கு அப்புறம் இதை டைரக்டா இப்போ கொஞ்சம் நல்லா தான் நல்லா இது கொஞ்சம் அதிகமாக தீ இருந்தா குறைச்சிக்கிடணும். இப்படி இப்போ அது தன்னாலே எலும்பும். எலும்பும்போது நீங்கள் கைட்டே இப்படி எடுத்துடலாம். இன்னும் கொஞ்சம் வேகன்னா இன்னும் கொஞ்சம் வேகட்டும். இப்போ நான் அடுத்து சில நேரம் இது வந்து குத்திரும். குத்துனா பரவாயில்ல, அதனால ஒன்றும் இல்லை. இப்போ வெந்துட்டு இது இப்போ அவ்வளோதான், பிளேட்ல எடுத்துட வேண்டியதான். இப்போ இன்னொன்று நான் செய்து காமிக்க. இப்போ உங்களுக்கு வேணும்னா இதுல பாருங்க, வேணும்னா நீங்க ஆயில் அப்ளை பண்ணிக்கிடலாம். நம்ம கீ அது நெய் அப்ளை பண்ணிக்கலாம். வேண்டான்னா கொஞ்சம் லைட்டா இது அதாவது எடுத்த உடனே இப்படி பிளேட்ல எடுத்த உடனே நம்ம காட்டன் துணியில வச்சிடணும். காட்டன் துணியில. இப்போ நம்ம நெக்ஸ்ட் சப்பாத்தி பேன் ஹாட்டா இருக்கணும். இதுவும் அதே மாதிரி. ஆனா நான் என்ன பண்ண போறேன், நான் ஜாலியில வைக்க போறேன். நிறைய பேருக்கு இதுல வைக்கிறது வந்து அதாவது டைரக்டா பர்னர்ல வைக்கிறது வந்து கடினமா இருக்கும். அது வந்து பழக்கப்பட்டா சரியாயிரும். இது வந்து இப்ப முதியோர்களுக்கு, அதாவது வயசானவங்களுக்கு, எண்ணெயே சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறவங்களுக்காக நான் இதை நான் செய்து காமிக்கிறேன். இது கொஞ்சம் சப்பாத்தியை விட கொஞ்சம் டேஸ்ட் வித்தியாசமா இருக்கும், ஆனா நல்லா இருக்கும். இப்போ ஒரு சைடு இப்படி வந்திருக்கு. இப்போ இந்த சைடு இப்படி தான் வைக்கணும். கீழே உள்ள சைடு நல்லா வெந்துக்கிடட்டும், நல்லா வெந்துக்கிடட்டும். இந்த மாதிரி வேகணும் இந்த சைடு. இப்போ இந்த சைடை என்ன பண்ணுவோம், இப்படி ஜாலி வச்சுக்கோங்க, இப்படி ஜாலி வச்சுக்கோங்க. ஏன்னா இது நான் யூஸ் அதிகமா பண்றது கிடையாது. இப்போ இந்த ஜாலியில இப்படி வச்சிருங்க. ஏன்னா இது வந்து வராதவங்களுக்கு வந்து, அதாவது இதுல நம்ம டைரக்டா நீங்க பர்னர்ல போட்டு எடுக்க தெரியாதவங்களுக்காக நான் இந்த மாதிரி செய்து காமிக்கேன். ஏன்னா இப்படி வச்சுக்கோங்க. என்னோடது வந்து வந்து ஹோல் விழுந்துரும், ஆகையினால நான் இதை யூஸ் பண்றது கிடையாது. பட் நான் கைட்டை யூஸ் பண்ணுவேன். இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு சைடு தான், ஒரு சைடு வேகலைன்னா இன்னொரு சைடு வேணா வேக வச்சுக்கோங்க. இப்போ இதுவும் ரெடி. நீங்க காட்டன் துணியில வச்சு வைங்க, இல்லாட்டி இப்ப இன்னொன்னு தவாவிலே நான் வச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு.
ஆ பேனை ஹாட்டாக வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பேன்லே நம்ம ஃபுல்கா பண்ண போகிறோம். பேன்லே அது எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதாவது சப்பாத்தியில் பேன்லே எண்ணெய் போடுறது ஒரு டேஸ்ட்டு. நீங்கள் சப்பா அதாவது ரொட்டி அதாவது ஃபுல்கா பண்ணிட்டு செய்து முடிச்ச உடனே அதை வெளியில எடுத்துட்டு அதுல நீங்க ஆயில் அப்ளை பண்றது அது வேற டேஸ்ட். ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு, ரெண்டு ஒரு டேஸ்ட் கிடையாது. இப்போ இந்த மாதிரி லைட்டா பபிள்ஸ் வரும்போது நீங்க என்ன பண்ணணும், திருப்பி போடணும். இப்போ இது வெந்துக்கிடட்டும் ஓரளவு. மேலே எலும்புதான் நான் வந்து திருப்பி போட்டுட்டேன். மேலே எலும்புதான். இப்போ லைட்டா இதை அப்படி ப்ரெஸ் பண்ணும்போது அதே லைட்டா அப்படியே மேலே எலும்பு. சப்பாத்தியில அப்படி எலும்பாட்டா கூட பரவாயில்ல. இது வந்து ஃபுல்கா. ஃபுல்கானா என்னது, இப்படி உப்பி வர்றதுக்கு பேர் தான் ஃபுல்கா, வேற ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி வரும் மாதிரி நல்லா காட்டன் துணி அல்லது நெப்கின், காட்டன் துணியை வச்சுக்கோங்க. ஏன்னா நெப்கின் வைக்கும்போது உங்க சாரி இந்த டிஷ்யூ வைக்கும்போது உங்க கையில சில நேரங்களில் படும். ஆகையினால நல்லா தவா வந்து ஹாட்டாவே இருக்கணும். இப்போ இந்த மாதிரி நீங்க இப்போ இது ரெடி ஆயிட்டு ரெடி. இந்த மாதிரி இந்த மாதிரி ஸ்பாட் வரணும், வேகணும் நல்லா. வேகாட்டி ஒரு மாதிரி அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும், நல்லா இருக்காது. இப்போ இது ரெடி ஆயிட்டு எடுத்து இப்போ பாருங்க, நான் இப்போ மூணு சப்பாத்தி தான் பண்ணியிருக்கிறேன். இப்போ இது சாஃப்டா இருக்கு பாருங்க. இந்த மாதிரி நீங்க கிளாத், இப்போ எண்ணெயே இல்லைல்ல, ஆகையினால நீங்க கண்டிப்பா கிளாத்ல வச்சா அல்லது நெப்கின்ல வச்சா ரொம்ப நல்லது. அதாவது இந்த கிளாத் மெயினா எதுக்கு பண்ணுது, நம்ம சும்மா அப்படி வச்சோம்னா கீழே உள்ள சப்பாத்தில நான் லாஸ்ட் வீடியோல சொல்ல மறந்துட்டேன், ஸ்பாட் ஸ்பாட்டா அந்த ஈரமா ஆயிரும். இந்த அந்த அது என்னது நீராவிப்பட்டு அந்த ஆவிப்பட்டு. ஆகையினால நீங்க இந்த மாதிரி நீங்க கிளாத்ல வைக்கும்போது உடனே சாப்பிட்டா உடனே சாப்பிட்டுருங்க, அது சூப்பரா இருக்கும். நீங்க உடனே பேன்ல இருந்து பிளேட்டுக்கு மாற்றும் போது அது வந்து எக்ஸலண்டா இருக்கும். இப்படி நீங்க வைக்கணும். இப்ப வெளி கொஞ்சம் நேரம் கழிச்சு சாப்பிடணும்னா நீங்க இந்த மாதிரி தான் வைக்கணும். ஆயில் தேவை அல்லது நம்ம பட்டர் போடணும், அது என்னது என்ன நெய் போடணும்னா இங்க மட்டும் அப்ளை பண்ணிக்கிடலாம். இது வந்து நல்லா இருக்கும். இது வந்து இதுக்கு பேரு ஃபுல்கா, இதுக்கு பேரு ஃபுல்கா ரொட்டி. நான் முதல்ல பண்ணதுக்கு பேரு சப்பாத்தி. இதுக்கு ரெண்டுக்குமே டேஸ்ட் டிஃப்ரெண்ட். ஆனா நம்ம சப்பாத்தின்னு சொல்லுவாங்க சொல்றவங்க. இப்போ இது வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரியே செய்து கொடுங்க முதியோர்களுக்கு, யார் யார் என்ன சாப்பிடாம இருக்காங்களோ அவங்களுக்கு. Thank you.